இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு 18:35 அதிகாரம், நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாக மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். அப்போ இங்கே மன்னித்தலை பற்றி சொல்லியிருக்கிறது. அப்போ நம்ம சகோதரர்கள் செய்த தப்பிதங்களை மன்னிக்கலைன்னா பரமபிதாவும் உங்களுக்கு மன்னிக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நம்ம இதை நடைமுறையில் இந்த வசனங்களை கேட்குறோம், சொல்லியிருக்கிறார் ஏசப்பா அப்படின்னு நினைக்கிறோம். யாரோ முக்கியமான ஒரு பயங்கரமான ஒரு மனசில் நமக்கு வேதனையை கொடுத்தவங்க, ஏமாத்துறவங்க, துன்பம் கொடுத்தவங்க, ஒருத்தர் 2 பேர் 3 பேரை நம்ம மன்னிப்போம். மன்னிச்சுட்டு நம்மளை நம்ம சமாதானப்படுத்திக்கொள்கிறோம். ஆஹா, ஏசப்பா சொன்னபடி நான் மன்னிச்சிட்டேன், என்னை ஏசப்பா கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாமல் மன்னிக்கப்படாத பல காரியங்கள் நமக்குள்ளே இருக்குது. இது நம்ம நடைமுறையில் யாருமே சிந்தித்து பார்ப்பதில்லை. இப்போது அதே வசனத்தை பார்ப்போம். மத்தேயு 18:21 அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டார். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் வரை உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். நம்ம இதை மாத்திரம் பிடிச்சுக்கொண்டோம். 7 70ன்னா ஐயோ 10 தரம் பண்ணாலே மன்னிக்க முடியலை, 7 70 தரம் எப்படி என்றோம். அப்படியே அவர் சொல்லலை. வரைமுறையற்ற மன்னிப்பு. நம்ம எப்படி பாவம் செய்யும் போதெல்லாம் இயேசுப்பா நம்மளை மன்னிச்சு, பாவமண்டா அவருக்கு பிடிக்காத காரியங்கள் எல்லாமே அப்படித்தானே வருகிறது, எல்லாத்தையும் மன்னிக்கிறார். அப்போது அது கணக்கே அவர் இல்லை. ஆனால் எது மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டிய காரியங்களை தெரிஞ்சு அதுக்கப்புறம் நாம் செய்தோம்னா கண்டிப்பாக மன்னிக்க மாட்டார். அது ஒன்று நம்ம மனசில் வச்சுருக்க வேண்டும். ஏசப்பா செய்யத்தகாத காரியங்கள் எது என்று சொல்லியும் அதை நாம் செய்துட்டு போய் ஏசப்பா மன்னிப்பாருன்னு எதிர்பார்க்கறது கூட அதிலிருந்து விலத்தி கொள்வது நல்லது. அதே போல் இங்கே வரையறை இல்லை. அவர் சொன்ன மன்னித்தல் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் மன்னித்து கொண்டே இருக்கணுன்றதை நாம் இதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஓகே இல்லை? அப்போது முக்கியமான ஒரு மன்னித்தல் மாத்திரம் செய்துறோம். முக்கியமான துன்பம் பண்ணவங்களை மன்னிக்கிறோம். நார்மலாக சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு சந்திக்கிறோம், ஒரு வேலை செய்கிற இடத்துல, ஒரு குடும்பத்தில், இல்லை வெளியில், ஒரு போக்குவரத்தில், ஒரு கடையில், எங்கேயோ பல பேரை சந்திக்கிறோம். சகோதரர்னு சொன்னால் உடன் பிறந்த சகோதரராக மாத்திரம் எடுத்துக்கொள்ள முடியாது. காண்கிறவர் எல்லாரையும் சகோதர சகோதரிகள் தான். அப்போ எங்கேயோ பற்பல இடங்களில் பலவிதமான பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், சின்ன பிரச்சனையாக இருக்கலாம். ஒரு வேளை வார்த்தைகளால் வரலாம், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், செய்கிற செயல்களில் இருக்கலாம். சில சின்ன காரியமாக இருந்தால் கூட நாம் என்ன பண்ணுறோம், அந்த காரியத்தை வாழ்க்கை பூரா நினைக்கிறோம். அவங்க செய்தாங்க, இவங்க இப்படி செய்தாங்க, அந்த மேட்டர் வந்து நம்மளை தூக்கி போட்டுறணும். அந்த விஷயத்தை அந்த இடத்தோட மறந்துடணும். அதுதான் மன்னித்தல். மறக்கிறது மாத்திரம் இல்லாமல் சும்மா மன்னித்தோம்னா அந்த காரியம் நடைமுறையில் செயல்படாது. ஒருத்தரை மன்னிச்சிட்டா மன்னிச்சிட்டா திரும்பி மனசுக்குள்ளே வருது. இயேசுவின் நாமத்தினால இவர்களை நான் மன்னிக்கிறேன், இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவங்கக்கிட்ட கூட நீங்கள் சொல்ல மனசு இல்லைன்னா ஏசப்பா சமூகத்தில் போயிட்டு முட்டிவிட்டு, ஏசப்பா இன்றைக்கு இந்த காரியம் எனக்கு இவங்க செய்துட்டாங்க, ஆனால் இந்த காரியம் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, நானும் கோவப்பட்டிருக்கேன், அவன் மேலே எனக்கு எரிச்சல் வருது, ஆனால் ஏசப்பா அவங்க முன்னால் அவனை நான் மனசார மன்னிக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த மனுஷன் துன்பத்தை கொடுத்தானோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் முகம் கோணாமல் ஒன்றுமே நடக்காதது போல் அன்பை காண்பிக்கணும். அதுதான் அடுத்த சமரசம். மன்னித்தல் மாத்திரம் சொன்னால் பத்தாது, அந்த சமரசத்தை கொடுக்க காண்பிக்கணும் அவங்கக்கிட்ட. காண்பிக்கும் போது ஏசப்பா என்ன பண்ணுறாருன்னா அந்த காரியத்திலேருந்து ஒரு பூரண விடுதலை, உங்களுக்கு சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். இதுதான் அந்த மன்னித்தலுடைய மகிமை. வார்த்தையாக கேட்குறது மாத்திரம் இல்லாமல் அதை நாம் என்ன பண்ணணும், நடைமுறையிலையும் நடைமுறைப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கும். இதுதான் ஏசப்பா சொன்ன மன்னித்தல். இந்த மன்னித்தலை 7-70 முறையில் என்றைக்கு ஏசப்பா சொன்ன சத்தியத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம், என்றைக்கு அது தெரியுதோ வாழ்க்கை பூரா மன்னிக்க வேணும், அன்பு செலுத்த வேண்டும். அது இயேசு இப்போ நாமத்தை வச்சு சொல்லும்போது அந்த மன்னித்தல் சக்ஸஸ் ஆயிரும், உங்களுக்கும் ஒரு சமாதானம் கிடைக்கும். இயேசுவின் நாமத்தில் இதை கேட்ட உங்களை ஒவ்வொருவரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எங்கெல்லாம் யார் மேலே துன்பம் கோபம் இருந்ததோ இந்த நிமிஷமே அவர்கள் எல்லாரையும், பெருசு சின்னதல்ல, சின்ன சின்னதாக கூட பல காரியங்கள் மன்னிக்காமல் இருக்கிறோம், அது எல்லாத்தையும் நீங்கள் மன்னிங்க. கண்டிப்பாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் ஒருவரும் இந்த ஏசப்பா சத்தியத்தின்படி வாழ இயேசுவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கணும். இயேசுவின் நாமம் ஒன்றே மகிமைப்படுவது. ஆமென். நன்றி ஏசப்பா.